இருக்கா சார்?
வாய்ப்பு இல்லைங்க.
அவர் சொன்ன என்ன சார் காரணம்?
ஏன்னா இப்போ தானே வந்திருக்காரு. அதுக்குள்ளே எப்படி எல்லாரும் ஓட் பண்ணுவாங்க? மேபி அவர் ஓட்டு பிரிப்பார். ஆனால் வின் பண்ணலாம் முடியாது.
ஒரு கேம் சேஞ்சரா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அப்படிலாம் இருக்காதுங்க. ஓட்டை தான் பிரிப்பார் பெரிய அளவு. யங்ஸ்டர்ஸ் புதுசாக இருக்கிறவங்கலாம் ஓட் பண்ணுவாங்க, அவ்வளோதான்.
எப்படி பாக்குறீங்க? மக்கள் மத்தியில எல்லாருக்குமே வந்து ஏடிஎம்கே டிஎம்கே மேல ஒரு ஒரு அதிருப்தி இருக்குது பொதுவாகவே. ஏடிஎம்கே ஆட்சி காலத்துல
அதிருப்தி இருந்தாலும் அவங்க நிறைய பண்ணியிருக்காங்க. அண்ட் they are elders. அவங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அண்ட் பிஜேபி வேறு உள்ளே வந்துட்டு இருக்கிறதுனால இவங்களுக்கு தான் எப்போவுமே மெஜாரிட்டி இருக்கும். இப்போ இருக்கிற பு புதுசாக இருக்காங்களே யங்ஸ்டர்ஸ், என்ன மாதிரி எங்கள் ஏஜில் இருக்கவங்க, அவங்க ஃபேன்ஸு அவங்கெல்லாம் ஓட் பண்ணுவாங்க. அதனால ஒரு மெஜாரிட்டியான ஓட்டை அவர் பிரிப்பார். அது கன்ஃபார்ம் எக்ஸ்பெக்டட்.
அப்ப எப்படி கேம் சேஞ்சரா இருக்க மாட்டாருன்னு சொல்றீங்க? நீங்களே சொல்றீங்க அதிகமான ஓட்டு
Because is a newbie. இப்போ தாங்க வந்திருக்காரு.
இல்ல இல்ல
ஒரு பத்து வருஷம் கழிச்சு தான் வந்து அவர் கேம் சேஞ்சரெல்லாம் சொல்ல முடியும். இப்போல்லாம் எப்படி சொல்ல முடியும்?
இப்போ ஒரு செவன்டி பர்சன்டேஜ் ஓட்டு தான் ஓட்டிங் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓட்டிங் ஆகுது. இப்போ வந்து இவங்க ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ், அவங்க ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஏடிஎம்கே டிஎம்கே நீங்க சொல்றது மாதிரி ஓட்டு போட்டா கூட மீதி இருக்க ஓட்டு வாங்கினா கூட மொத்த சீட்டும் ரெடி பண்றதுக்கான ஓட்டு வந்து விஜய் கையில இருக்கும் இல்லைங்களா? அப்ப அப்படி அப்படி சொல்ல என்ன காரணம்?
அப்படிலாம் வராதுங்க. ஏன்னா எப்பயுமே வந்து ஒன்று டிஎம்கே வரும், இல்லையா ஏடிஎம்கே வரும், இப்படி தானே வந்துட்டே இருக்குது.
ஆ
இவர் வந்து யங்ஸ்டர்ஸோட அந்த வேவ்ல இருக்கிறதுனால யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் போடுவாங்க.
ஆனா ஃபேமிலி இல்லை
அதுலேயுமே வந்து பொலிட்டிக்கல் நாலேஜ் இருக்கிற யங்ஸ்டர்ஸ் போட மாட்டாங்க. அந்த ஃபேன் பேஸில் இருக்கிறவங்க தான் போடுவாங்க.
என்ன ஏன் பொலிட்டிக்கல் பேஸில் இருக்கிறவங்க வந்து டிஎம்கே ஏடிஎம்கேக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்றீங்க சார்?
அவங்க என்னதான் கொஞ்சம் கொஞ்சம் நோ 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 என்னதான் வந்துட்டு அவங்க நிறைய பண்ணியிருக்காங்க சார்.
They're getting மணி அப்படிங்கிறீங்களா? இல்லை அது
முன்ன நிறைய பண்ணியிருக்காங்க. அவங்க கொள்கைகள்லாம் இருக்குது. பிஜேபியும் உள்ளே வரக்கூடாது. அதனால் பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க டிஎம்கே ஏடிஎம்கேக்கு தான் போடுவாங்க.
இல்லை நீங்க ஏன் டிவிகே வரும்போது பிஜேபி வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க? டிவிகே தானே வரப்போகுது.
அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸு கொஞ்சம் இருக்குன்றதுனால அது மைண்டில் இருக்குன்னு சொல்கிறேன்.
ஆனா நீங்க அப்படி பார்த்தீங்கன்னா அப்படி ரொம்ப ஆதரிக்கிறத நேரடியா ஏடிஎம்கேவும் மறைமுகமா டிஎம்கே தானே. இப்போ நீங்க பாத்துருக்கீங்க இல்லைங்களா, மோடி வந்தாருன்னா உடனே ஓடி போறது ஐயா ஸ்டாலின் தான். மோடி வரும்போது
because our PM PM prime மினிஸ்டருங்க.
ம்
ஆஸ் அ சீஃப் மினிஸ்டராக அவர் போய் தாங்க ஆகணும். அதுக்காக நான் போக மாட்டேன்லாம் சொன்னால் நிதி எப்படி வாங்குறது, எப்படிங்கெல்லாம் பண்ணுவாங்க
ஆனா கரெக்டு கரெக்டு தான். ஆனா அந்த நேரத்துல நீங்க வெள்ளை கொடை பிடிக்கணும்னா ஒண்ணும் இல்லை இல்லைங்களா? வெள்ளை கொடையே இந்த உலகத்திலே முத முதல்ல பிஜேபிக்கு வெள்ளை,
சார். ஒரு ரெஸ்பெக்ட்காக பண்ணுறாங்க சார். உங்களுக்கே தெரியும் பாலிடிக்ஸில் வந்து டேரெக்டாக போயிட்டு ரெட் ஃப்ளாக் பிளாக்லாம் வந்து கொடுக்க முடியாது.
அதனாலதான் நான் கேக்குறேன். இல்ல பிளாக் கொடை பிடிக்கலாம்
அப்படி கொடுத்துட்டாங்கன்னா போயிட்டு அங்கேருந்து நிதி வாங்கிட்டு வர முடியாது.
சரி, இல்ல பிளாக் கொடை பிடிக்கிறதுல என்ன
அதனால் சார் எதிர்ப்பை வந்து அவங்க கொடுக்குற பிளான்ஸ் மூலயமா அவங்க காமிக்கலாம். போயிட்டு டேரெக்டாக ஷோ பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது.
இல்ல நீங்க சொல்றீங்கல்ல, ஏன்னா டிஎம்கே இல்ல நீங்க சொல்றீங்கல்ல டிஎம்கே பயங்கரமா வந்து பிஜேபி எதிர்த்துருன்னு சொல்றீங்கல்ல, அதுக்காக சொல்றேன்.
இப்போ என்ன பெருசாக அதில் என்ன ஆயிர போகுது ஃப்ளாகில்? அது எதிர்த்துன்னு சொல்ல அட்லீஸ்ட் கொள்கை ரீதியாக அவங்க இம்பேக்டை கொடுப்பாங்க. டிஎம்கே தான் டிஎம்கேவோ இல்லை ஏடிஎம்கேவோ பண்ணும். பிஜேபி உள்ளே வரதுக்கு யங்ஸ்டர்ஸோ இல்லை எல்டர்ஸோ விட மாட்டாங்க. இவர் வந்துட்டு இப்போ தான் வந்திருக்காரு, அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை.
அது
ஒரு பத்து வருஷம் கழிச்சு போனால் தான் அவர் என்ன பண்ணுவாருன்னு நமக்கு தெரியும்.
இல்ல இல்ல நீங்க டிஎம்கேவை ஆதரிக்கிறீங்க, ஏடிஎம்கே ஆதரிக்கீங்களா? அதுக்காக கேட்குறேன் நான் வந்து இந்த மாதிரி.
அது எதுக்காகனா அவங்க அந்த டிராவிடியன் பாலிட்டிக் அவங்கக்கிட்ட அந்த கொள்கைகள்லாம் இருக்கிறதுனால நான் ஆதரிக்கிறேன்.
ஏன்னா என்ன டிராவிடியன் பாலிட்டிக்கல் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குன்னு
இத் இவ்வளோ வருஷமாக அவங்க பண்ணதெல்லாம் நீங்கள் பார்த்தாலே தெரியும், எவ்வளோ அட்வான்ஸ்மெண்ட் அவங்க பண்ணியிருக்காங்க.
சரி,
அதை வச்சு நான் சொல்கிறேன். கம்பேர்ட் டு அதர் ஸ்டேட்ஸ் அவங்க நிஜமாவே பண்ணியிருக்காங்க தான்.
உண்மைதான். இல்லை நிஜமா பண்ணிருக்காங்க, அதை நான் ஒத்துக்கிறேன்.
அவங்க இந்த ஊழல் பண்ணது அதெல்லாம் அக்செப்டபிள் தான்.
சரி,
என்ன இருந்தாலும் அவங்க பண்ணியிருக்காங்கன்றதை நீங்கள் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
இல்லை நான் அதை ஒத்துக்கிறேன். ஊழல் பண்ணல அப்படின்னு நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு.
பண்ணியிருக்காங்க தான் சார்.
ஆ,
என்ன தான் எடுத்தாலும் கொடுக்கவும் செஞ்சுருக்காங்க, அதையும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
அப்பயே அதை வந்து டிவிகே பண்ணிட்டு போட்டுமே. ஏன்னா இப்போ நான்
ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவர்கிட்ட எப்படி சார் தூக்கி கொடுக்க முடியும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் ஒரு எதிர்க்கட்சி தலைவராகவாச்சும் இல்லைன்னா ஜஸ்ட்டு அவர் வந்து ஸ்டேஜில் ஒரு பத்து வருஷம் நிற்கணும்.
இல்லை இல்லை
அவர் இப்போ பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் கூட தான் கட்சி ஆரம்பித்தார். ஆனால் அவர் வந்து ஆக்டிவாக இல்லை.
ம் விஜயும் கமலும் ஒன்றுன்னு நினைக்கிறீங்களா?
அவர் ஆக்டிவாகவாச்சும் க விஜய் வந்து இருக்கணும். அப்படி நான் சொல்லலை. யார் உள்ளே வந்தாலும் சரி, அவங்க ஆட்சிக்கு வராங்களோ இல்லையோ, எக்ஸ்பீரியன்ஸ் களத்தில் அவங்க நிற்கணும். இப்போ பார்த்தீங்களா ஒரு இஷ்யூ ஆச்சு இல்லையா, இந்த மாதிரி என்ன வேணால் நடக்கலாம்.
ஆமாம்.
ஒரு ஒரு தடவையும் இந்த மாதிரி நடக்கும்போது
ஆனால் அதுக்கு பொறுப்பு திமுக தானே ஏற்றுக்கிறோம் இல்லைங்களா?
ரெண்டு பேருமே தான் ஏற்றுக்கணும்.
இல்லை, ஆமாம், இல்லை இப்போ
அவங்க தானே கூட்டம் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்க ஒரு இடத்துக்கு போகிறாங்கன்னா அவங்க தானே அதை எப்படி சரியாக பண்ணணுங்கிறது இவங்க நிர்வாகிகளும் சேர்ந்து பண்ணியிருக்கணும் இல்லையா?
இல்லை, ஆனால் இதுக்கு முழு பொறுப்பு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஏற்றுக்கிற வேண்டியது இல்லை, உளவுத்துறையும் தமிழக அரசும் தான்.
விஜய் தான் எல்லாரும் பண்ணியிருக்கணும். பட் இந்த மாதிரி இப்போ ஒரு இன்சிடென்ட் ஆயிடுச்சு. அப்போ ஒரு ஆஸ் ஒரு லீடராக இவர் எப்படி வந்து ரியாக்ட் பண்ணுறாரு, இதெல்லாம் இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா?
ஆனால் அது சதி.
ஸோ இந்த மாதிரி நிறைய நடக்கும்.
ம்
அவர் ஓடுறாரா இல்லை ஸ்டேஜில் நிற்கிறாரா?
ஆனால் நீ சரி, நீங்கள் இது ஒரே ஒரு கேள்வி கேட்டுறேன். இதே மாதிரி திமுக கார அமைச்சர்கள்லாம் அழுத ஏதாவது ஒரு இன்சிடென்ட் பார்த்துருக்கீங்களா? கள்ளச்சாராயம் குடிச்சு அழுததுக்கு இந்த அமைச்சர் யாரும் போகலை.
சார் அழுகவே கூடாது சார். ஆஸ் எ லீடரை ஃபஸ்ட்டு அழலாம் கூடாது.
இல்லை நீங்கள் சரி இவரை அன்பில் பொய்யாமொழி ஸ்டாலினோட ஒரு
அழுதாருன்றதெல்லாம் கரெக்டாலாம் ஒத்துக்க முடியாது சார். அழலாம் தேவையில்லை சார். ஆஸ் எ லீடராக ஓடாமல் அந்த இடத்துல நின்று ஃபேஸ் பண்ணணும். அவர் ஒரு டென் இயர்ஸ் ஸ்டேஜில் நின்னா தான் அவர் மேலே நம்பிக்கையே வரும். முதல்ல நிறைய ப அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரும் இல்லையா? அவர் போகிறாரா இல்லை ஆக்டிவாக களத்தில் நிற்கிறாரா? நின்னார்னா தான் எஸ் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அவருக்கு.
அதுக்காக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறீங்க. ஆனால் நீங்கள் இந்த டிஎம்கே இருக்கிற அந்த டிமெரிட்ஸ், அதாவது அந்த அந்த ஃபால்ட்ஸ் எல்லாம் எப்படி பார்க்குறீங்க? இந்த இந்த ஊழல் இருக்கட்டும்,
ஃபால்ட் எல்லாருக்கும் இருக்க தான் சார் செய்யும்.
ஆனால் அதை அக்செப்ட் நீங்கள்
ஃபால்ட்டே இல்லாத ஒரு ஒரு கட்சியை காட்டுங்க இந்தியாவில்.
ஆ
அப்படி ஒன்று இல்லை. எல்லாருமே அடிக்கிறாங்க தான்.
சரி.
அதில் எவ்வளோ பண்ணுறாங்கன்றது தான் இப்போ பார்க்கணும். ஏன்னா அப்படி தான் போயிட்டுருக்கு.
ஆனால் இரநூறு முந்நூறு கோடி சம்பளத்தை விட்டுட்டு வராரு இல்லைங்களா விஜய்? அதை நீங்கள் கண்டிக்கிறீங்க.
அது அவரோட விஷயம், அவரோட முடிவுகளுக்கு அவர் தான் கா அதோட கான்சிக்வன்சஸ் அவர் தான் பார்க்கணும்.
இல்லை அதனோட இது என்ன சொல்றீங்க? டிஎம்கே வந்து
அதுக்காகலாம் வந்து ஆட்சி பண்ணுப்பான்லாம் தூக்கி கொடுத்துட முடியாது.
சரி சரி
அது வேற. சினிமாவில் ஒரு பெரிய ஆள் தான், நான் ஒத்துக்கிறேன். அவர் நல்ல நடிகர், அது இல்லவே இல் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இங்கே அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைங்கிறது தான் உண்மை.
ஓகே, எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்தான் விஜய்க்கு தேவை.
எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அவருக்கு வேணும். அதை தான் நான் சொல்கிறேன் இல்லையா, பாலிடிக்ஸில் மினிமம் ஒரு பத்து வருஷமாச்சும் வேணும். அதை அவர் ஓடாமல் நிற்கிறாரா அதை பார்க்கணும். இப்போ நீங்கள் சீமான் வின் பண்ணுறாரோ இல்லையா, ஆனால் நின்றுக்கிட்டே இருக்கார் இல்லையா, அந்த தைரியம் வேணும்.
சரி
அது ஒரு பத்து மினிமம், அது ஒரு லைக் ஒரு எல்கேஜி எக்ஸ்பீரியன்ஸ் தான் அந்த பத்து வருஷமுமே.
சரி.
அவர் நிற்கிறாரான்னு அப்படி நின்னார்னா maybe after ten years will see about it.
ஆனால் மாற்றி மாற்றி சீமான் பேசுறாரு, அதை கேட்டிருக்கீங்களா?
ஐயா நான் சீமான் சப்போர்ட்லாம் இல்லைங்க.
சரி, இல்லை இல்லை நான் இல்லை சீமான் சீமான் இல்லை பொதுவாக எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் அதனால இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸோட பயங்கரமா எல்லா கட்சிகளும் எதிர்க்கிறாரு.
நான் வந்து டிராவிடியன் பர்சன்.
ஆனா பேசும்போது மாத்தி மாத்தி பேசுறாருங்களா அப்படின்னு.
Sorry, I am not supported of him.
ஓய், பத்து வருஷம் இருக்காரு அப்படிங்கிறத சொல்றீங்க.
ஆ அவர் இருக்காரு இல்லையா? இத்தனை வருஷமா நின்னுட்டு தானே இருக்காரு. அந்த மாதிரி நிக்கணும்னு சொல்கிறேன்.
அந்த பத்து ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் விஜய் பொலிட்டிக்கல் இருந்துட்டாலே
ஆக்டிவாக இருக்கணும். என்ன இஷ்யூ நடந்தாலும் அவர் குரல் கொடுக்கணும், களத்துக்கு வரணும். அப்படி வராரா இல்லையாருங்கிறதே பார்க்கணும். ஏன்னா எல்லா சினிமா ஆக்டர்ஸுமே வராங்க, கட்சி ஆரம்பிக்கிறாங்க, அந்த பூம்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் கன்சிஸ்டன்சி இல்லை.
உதயநிதிக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவருக்கும் தான் இல்லை. He also newbie.
இப்போ அடுத்த தலைமுறைக்கு ஒரு தலைவர் வேணும்ல.
அவங்க அப்பா அவங்க தாத்தா இருக்காங்கன்றதுனால அவர் வரதையும் நான் அக்செப்ட் பண்ணலை.
ஆ ஓகே, அது ஓகே. இப்போ
அவரை விடவே நிறைய திறமையானவங்க கட்சிக்குள்ளேயே இருக்காங்க.
இப்ப விஜய் உதயநிதி விசஸ் விஜய்னு வந்துட்டா என்ன பண்ணுவீங்க sir?
Both are in same plate, same year, same தான்.
Vijay versus Inbanithi.
அவரெல்லாம் ஏங்க இழுக்கிறீங்க?
இல்ல, அவர் கொண்டு வந்துட்டாங்க. இல்ல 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 இன்ப நான் ஒண்ணு சொல்றேங்க, நீங்க இது சொல்றதுக்காக சொல்றேன்.
சும்மா ஏதோ ஊரில் இருக்கிறவங்க பேசாந்தாங்கெல்லாம் கொண்டு வர முடியாது. He's a kid.
உதயநிதி அரசியலுக்கே வரமாட்டேன்னு ஸ்டாலின் சொன்னார். உதயநிதி அரசியலுக்கே வரமாட்டாரு.
அதெல்லாம் உங்க குடும்ப பிரச்சனைங்க, வந்தா பார்த்துக்கலாம்.
இல்ல இல்ல வந்துட்டார்ல துணை முதல்வர்,
வந்து பிர இல்லை இல்லை இன்பநிதியை சொல்கிறேன், அவர்
துணை முதல்வர் இல்ல இன்பனி நீங்க இதையே தான் சொன்னீங்க உதயநிதி மேட்டர்ல.
வந்தா பார்த்துக்கலாம்.
இப்படிதான்
மூணாவது தலைமுறை வந்துச்சுலங்க, உதயநிதி வந்துட்டார்ல, மூணாவது தலைமுறை வந்துட்டாரு.
வந்தாங்கன்னா அது டிஎம்கே பிரச்சனைங்க, என் பிரச்சனை இல்லை, அது உள்கட்சி விஷயங்க.
இல்ல நீங்க இல்ல இல்ல நீங்க வேற
நான் அவர் உள்ளே வந்தாருன்னா I won't accept anyone. Our family background இருக்குன்றதாகலாம் vote பண்ணிட முடியாது. அவர் கலை கலைஞர் பையனாகவே இருந்தாலும் அவர் டைரெக்டாக வரல, அவர் நிறைய ஒர்க் பண்ணிட்டு தான் வந்தார்.
இல்ல, அதனாலதான் நான் கேட்கறேன். உதயநிதி ஸ்டாலின் இப்ப இல்ல இன்பநிதியை அவங்க ரெஃபர் பண்றாங்க அவரை.
ஆம், இல்லை இல்லை ஸ்டாலின் சார் சொல்கிறேன். அதே மாதிரி யாராக இருந்தாலும் வந்து களத்தில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி வந்தால் தான் ஓட்டு, இல்லைன்னா இல்லை தான்.
இல்ல நீங்க ஒரு இப்படி பாருங்க, ஒரு காலகட்டத்துல இன்பநிதி விசஸ் விஜய் அப்படின்னு வருதுன்னா எப்படி எப்படி
அது யாராக இருந்தாலும் ஈக்குவலாகவே எடுக்க முடியாது. அட்லீஸ்ட் விஜய்க்காவது ஏஜாச்சும் அதிகம், அவராச்சும் சினிமாவில் இந்த புகழெல்லாம் பார்த்துருக்காரு, மக்களோட இருந்திருக்காரு, அதில் வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸாச்சும் பார்த்துருக்காரு. அந்த புகழ் அதையாச்சும் அவர் டீல் பண்ணியிருக்காரு. இவர் சின்ன பையங்க, அவரெல்லாம் ஏங்க எடுக்கிறீங்க?
அவ்வளவுதான் சார்.